என் தங்கையின் சபதம் நிறைவேற வேண்டுமானால் அவள் பெற்ற குழந்தைகள் இப்போது உயிரோடு இருக்க வேண்டுமே. இப்படி மாயவரை பார்த்து மட்டும் இல்ல, தாமரையையோ ஓர விழிகளால நோக்கியவாறு சின்னமலை கொழுந்து கேட்டாரு. அந்த கேள்விக்கு விளக்கமாகவே விடையளிக்கும் முனைப்போடு மாயவர் கனைத்து கொண்டு நிமிர்ந்தார். தாமரை பெற்ற குழந்தைகள் உயிரோடு இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். அப்படி அவர்கள் இருந்தால் நாம் எல்லோரும் சேர்ந்து தாமரை நாச்சியின் சத்தியம் நிறைவேறுவதற்குத்தான் ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. மாயவரோட இந்த பீடிகையை கேட்டதும் சின்னமலை கொழுந்து கொஞ்சம் அதிர்ந்து போனார். அது எப்படி? அந்த குழந்தைகள் உயிரோடு இருப்பதாக நம்புவதாக ஒரு அனுமானம் செய்து கொண்டு அதற்காக நான் அளித்த வாக்குறுதியை நட்டாற்றில் விட்டு விடுவது நியாயமாகுமா? இந்த இளம் வீரர்கள் எனது வாக்கு நாணயத்தை பற்றி என்ன நினைப்பார்கள் அப்படின்னு கேட்டாரு. தன்னோட வாக்கு சுத்தத்திற்கு ஊறு வந்துவிடக் கூடாது அப்படிங்கறதுல சின்னமலை கொழுந்து எவ்வளவு அக்கறை காட்டுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட மாயவர், அந்த வாலிபர்கள் என்ன கருதுகிறார்கள் என்பதை இப்படி சுற்றி வளைத்து அறிந்து கொள்ள பார்க்கிறீர்கள். உங்களுக்கும் எனக்கும் ஏன் சிரமம்? அந்த வாலிபர்களை சொல்லட்டுமே. வாக்குறுதியை காக்க வேண்டுமா, சபதத்தை நிறைவேற்ற வேண்டுமா என்று அப்படிங்கிறதா புதிர் ஒன்றை போட்டாரு. அப்ப பொன்னர் சங்கரோட முகத்தை பார்த்தான். சங்கர் தன்னுடைய சார்பில் பொன்னர் கருத்து கூற உரிமை படைத்தவன் அப்படிங்கிறத தன்னுடைய பார்வையால தெளிவுபடுத்தினான். அதனால பொன்னரே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முன்வந்தா. பொன்னர் என்ன சொன்னான்னா, நானோ என் தம்பியோ வரமாக பெற்றதல்ல அந்த வாக்குறுதி. ஆரிச்சம்பட்டியார் அவராகவே அப்படி ஒரு பிரகடனத்தை செய்தார். நாங்கள் அது போல ஒரு வாக்குறுதி கேட்டு அதற்காக தரப்பட்டதும் அல்ல. தசரதன் கைகேயிக்கு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அதன் பிறகு சங்கடப்பட்டதைப் போல யாரும் சங்கடப்படவில்லை. நாங்கள் அவர்களுக்கு செய்த உதவி எதுவும் கைமாறு கருதி செய்யப்பட்டதல்ல. அதனால் என் சார்பிலும் என் தம்பியின் சார்பிலும் திறந்த மனத்தோடு தெரிவிக்கிறேன், வாக்குறுதியை நாங்கள் யாரும் வலியுறுத்தப் போவதில்லைன்னு சொன்னான். இந்த சொற்கள் பொன்னர்கிட்டிருந்து வெளிப்பட்டப்ப முத்தாயும் பவளாயும் பெரும் ஏமாற்றத்துக்கு உள்ளானாங்க. வாக்குறுதி கிடக்கட்டும், வளர்த்து கொண்ட காதலின் கதி என்ன ஆவது? அடடே, எவ்வளவு சாதாரணமாக தங்கள் இருவரையும் அந்த இளம் வீரர்கள் அலட்சியப்படுத்தி விட்டார்கள். அத்தை தாமரை நாச்சியாரின் புதல்வர்கள் இதோ நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் என்று எதிரே வந்து நின்றாலும் என்ன செய்ய முடியும்? அதற்காக மனத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா?
இவர்கள் இருவரையும் சந்திப்பதற்கு முன்பு ஒருவேளை அத்தையின் பிள்ளைகள் வந்திருப்பார்களேயானால் அது வேறு விவகாரம். உண்ட உணவின் சத்து இரத்தத்தில் கலப்பதை விட வேகமாகவும் பரவலாகவும் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் உள்ளத்தின் முழு பரப்பிலும் இந்த அற்புத வாலிபர்களின் மீது கொண்ட காதல் மகாத்மியம் இரண்டர கலந்து விட்டதே. இந்த நிலையில் தந்தை தந்த வாக்குறுதியை வலியுறுத்தப் போவதில்லை என்று இந்த இனியவர்கள் பின்வாங்குகிறார்களே, இது எந்த வகையில் நியாயமாகும்? இப்படி முத்தாயி பவளாயி ரெண்டு பேருமே நினைச்சு விம்முனாங்க. அந்த பெண்களோட மனப்புயல மாயவர் தொலைவிலிருந்தே அவங்களுடைய முக மாற்றத்தின் மூலமா புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் அறிகுறியா மெல்லிய புன்னகை அவருக்கு இழையோடுச்சு. அந்த புன்னகையில முதிர்ச்சி கலந்த குறும்புத்தனமும் நிழலாடுச்சு. சின்னமலை கொழுந்தோட தோள்ல கைய வச்சாரு. தலையூர் மன்னனுடைய அமைச்சருங்கிற முறையில அவர்கிட்ட கொண்டிருந்த மரியாதையின் காரணமா சின்னமலை கொழுந்து நெகிழ்ந்து போனாரு. மாயவர் எல்லோரையும் பார்த்து ஒரு முறை கண்களை சுழல விட்டு பேச்ச தொடர்ந்தாரு. தாமரை நாச்சியாரின் உணர்வுகளை நாம் சாதாரணமாக மதித்து ஒதுக்கிவிட முடியாது. நான் தாமரை நாச்சியாரிடமும் அவளது அன்பு கணவன் குன்றுடையானிடமும் கேட்டறிந்த உண்மைகளை ஆரிச்சம்பட்டியாரும் அறிந்து கொள்வது நல்லது. அன்றைக்கு ஏதோ செல்லாத்தா கவுண்டர் வீட்டு சம்பந்தம் திடீரென சிதறி போனதற்கும் தலையூர் காளியின் பகையை சம்பாதித்துக் கொள்வதற்கும் தாமரையால் எடுத்த முடிவு காரணமாக இருந்ததை ஒட்டி சின்னமலை கொழுந்து சினம் கொண்டிருக்கலாம். ஆனால் தாமரையும் குன்றுடையானும் அன்று திருமண மண்டபத்தை விட்டு வெளியேறியது முதல் பட்டுள்ள வேதனைகள் கொஞ்சமல்ல. இந்த கொங்கு வேளாளர் குலச்செல்வி தான் கொண்ட கொள்கையை காப்பாற்றி எதிர்வந்த எத்தனையோ துன்ப துயரங்களை கடந்து யார் தன்னையும் தன் கணவனையும் வீட்டை விட்டு விரட்டினார்களோ அந்த அண்ணன் குடும்பத்தை அணித்தேர் புரவிகளோடு வரவேற்று உபசரிக்கும் அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறாள் என்றால் இது பெண்மையின் திண்மைக்கு கிடைத்த வெற்றியல்லவா? மாயவரோட இந்த பேச்சு அவரோட உடலையே புல்லரிக்க வச்சுது. சற்று குரல் கூட தழுதழுத்துச்சு. அப்ப தாமரை நாச்சியார் தன்னுடைய கண்கள்ல அரும்பிய நீர்த்துளிகளை யாரும் பார்க்காம மறைச்சுக்கிறதுக்காக ஆகாயத்தை பார்த்து நிமிர்ந்து கொண்டா. மாயவரோ பேச்ச நிறுத்தல. அரண்மனையில் பிறந்த மாதரசி நெல்லியங்கோடனிடம் வைத்த அன்பை மாற்றி வேறொருவனுக்கு மனைவியாக விரும்பாமல் தன்னை ஒரு தியாகவல்லியாகவே ஆக்கிக் கொண்டாள். கண்ணு கெட்டாத தொலைவு பறந்து கிடக்கும் காணிகளிலிருந்து தனது பணியாட்கள் பாடுபட்டு பயிரிட்ட தானியங்களை கொண்டு வந்து குவித்திடும் வசதிமிக்க வாழ்வை துச்சமென உதறி தள்ளிவிட்டு தானே தனது கணவனோடு வயலில் காடு மேடுகளில் உடல் கருக உழைத்து வேளாண்குடி மக்களின் பெருமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த பெருமாட்டி பெற்ற பிள்ளைகளை இழந்து தவித்திடும் வேதனையை எப்படி விவரிக்க முடியும்?
தவமிருந்து பெற்ற பிள்ளை என்பார்களே, அது ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்லப்படுவது அல்ல என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் உண்மையிலேயே தவமிருந்து தங்களை வருத்தி கொண்ட சிறப்பு இந்த நாச்சியாருக்கு உண்டு. ஏமாற்றும் குள்ளநரிகள் நிறைந்த இந்த உலகத்தில் எதையும் எளிதில் நம்பும் குன்றுடையானை தனது ஆற்றலாலும் அறிவு திறனாலும் பாதுகாத்து பலரும் போற்றும் வண்ணம் குன்றுகள் நிறைந்த பகுதிகளுக்கு தலைவனாக்கிய தாமரை நாச்சியார் தங்கள் குடும்பத்துக்கு வாரிசு விளக்குகள் தோன்றவில்லையே என்று பெரும் கவலைப்பட்டாள். அதற்காக கணவனும் மனைவியும் ஆடாத தீர்த்தமில்லை, கும்பிடாத கோயில் இல்லை. பிள்ளை இல்லாமல் இவர்கள் படும் கவலையை அறிந்த செல்லாத்தா கவுண்டர் என்ன செய்தார் தெரியுமா? இப்படி மாயவர் அவரே கேள்வி கேட்டுக்கிட்டு அவரே அதுக்கான பதில சொல்லறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவருடைய முகத்தையே ஆவலோடு பார்த்தாங்க. தாமரை நாச்சியார் தலையை குனிஞ்சுக்கிட்டு அமர்ந்திருந்தா. குன்றுடையானும் தன்னுடைய வாழ்க்கை ஏட்டின் கடந்த கால பக்கங்களை மாயவர் புரட்டி படித்து காட்டுவதை ஆர்வமோடு கவனித்துக் கொண்டிருந்தா. மாயவர் மீண்டும் தொடர்ந்தாரு. சில சோதிடர்களை தயார் செஞ்சு செல்லாத்தா கவுண்டர் இவங்க கிட்ட அனுப்புனாரு. எங்கிருந்து வந்த சோதிடர்கள்னு தெரியாத இவங்க ரெண்டு பேரும் அவங்கள வரவேற்று உபசரித்து அவங்க கேட்ட தட்சணையையும் ஏனைய பொருள்களையும் கொடுத்து குழந்தை பாக்கியம் உண்டா அப்படிங்கறத பத்தி சோதிடம் கேட்டாங்க. மதுக்கரை செல்லியம்மனுக்கு தேர் செய்து வைத்து அதுல அம்மனை அலங்கரித்து தேரோட்டம் நடத்தினா உடனே புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சோதிடர்கள் புழுகி விட்டு போனாங்க. அதை அப்படியே நம்பின குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் உடனே செல்லியம்மனுக்கு தேர் செய்யற ஏற்பாடுகளை கவனிச்சாங்க. தன்னுடைய சூழ்ச்சி திட்டத்துல ஏமாந்து விட்ட தாமரையையும் குன்றுடையானையும் பழிவாங்க இதுதான் சமயம்னு தேர் செய்யும் தச்சர்கள்ல ஒருவரை பிடித்து செல்லாத்தா கவுண்டர் இன்னொரு சூழ்ச்சிக்கு வித்திட்டார். அதுபடி தேர் ஓடறப்ப திடீர்னு சிக்கிக்கொள்வது மாதிரி யாருக்கும் தெரியாம ஒரு பயங்கர சதி உருவாக்கப்பட்டுச்சு. தேர் திருவிழா மிக விமர்சையா நடைபெற்றுச்சு. ஆனா விழா நாளன்னைக்கு புறப்பட்ட தேர் வீதியில கொஞ்ச தூரம் ஓடுனதுக்கு அப்புறமா நின்னுடுச்சு. அப்பவும் செல்லாத்தா கவுண்டரால அனுப்பப்பட்ட அந்த சோதிடர்கள் வந்தாங்க. அவங்க ஏதோ அம்மன் குற்றம் நடந்து விட்டதுன்னு அதனாலதான் தேர் ஓடல சிக்கி கொண்டதுன்னு பயமுறுத்துனாங்க. அது மட்டும் இல்ல, தேர் முழுமையா ஓடி நிற்கலேனா அந்த ஊர் மக்களுக்கே ஆபத்துன்னு மிரட்டுனாங்க. அதுக்கு பரிகாரம் என்னன்னா, தேர் சக்கரத்துல யாராச்சும் ஒரு சுமங்கலி தன்னுடைய தலையை கொடுத்து பலியாக்கணும், இல்லைன்னா ஊரே அழிஞ்சுடு அப்படின்னு அபாண்டமா பொய்யொன்னு அவிழ்த்து கொட்டுனாங்க. தங்களோட குடும்பம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, தங்களை நம்பி வாழற ஊர் மக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தாமரை நாச்சியார் தானே தேர்கால்ல தன்னை பலி கொடுத்து கொள்ள தயாரானா.
நீயே போகும்போது நான் மட்டும் என்ன, இருவரும் சேர்ந்தே போவோம் அப்படின்னு தாமரையோடு தேர்காலில் படுத்து சாகிறதுக்காக குன்றுடையானும் தயாரானான். அதை தடுக்க ஊரே முனைஞ்சு நின்னுச்சு. இவங்களோ கேட்கல. அன்பு வடிவம் அருள் பொழியும் உருவம் அப்படின்னு சொல்லப்படுற அம்பாள் தன்னுடைய மக்களை அழிப்பாளா அப்படிங்கிற எண்ணமே இவங்களுக்கு வரல. சோதிடத்தை நம்புனாங்க. செல்லாத்தா கவுண்டருடைய சூழ்ச்சி வலையில சிக்குனாங்க. ஊரார மீறிக்கொண்டு தேர் சக்கரங்கள்ல போய் படுத்துக்கொண்டு தங்கள் மீது தேரை இழுக்குமாறு ஆணையிட்டாங்க. அப்ப அங்க ராக்கியண்ணன் வந்துட்டாரு. அவரு செல்லாத்தா கவுண்டருடைய சூழ்ச்சிய புரிஞ்சுக்கிட்டாரு. குன்றுடையானையும் தாமரை நாச்சியையும் பார்த்து, முதல்ல நீங்க தேர்காலை விட்டு எழுந்திருங்க, நான் இந்த தேரை எந்த பலியும் கொடுக்காமலேயே ஓட வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்னபடியே செஞ்சாரு. தேர்ல நடத்தப்பட்டிருந்த சதி வேலையை கண்டுபிடிச்சு சரி செஞ்சாரு. அதுக்கப்புறமா தேர் ஓடுச்சு. இப்படி கோயில், குளம், தேர், திருவிழா, அர்ச்சனை, பிரார்த்தனைன்னு கஷேத்திரங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருப்பதை நிறுத்திட்டு குடையூர் மாளிகையிலேயே தங்கியிருங்க. இல்ல சங்கரன் மலையில இருக்கிற அரண்மனையில தங்குங்க. ஆண் பெண் உறவுல உருவாகக்கூடிய இன வளர்ச்சிக்கு ஆண்டவன் மீது பழிய போடாதீங்க அப்படின்னு ராக்கியண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னப்ப குன்றுடையானுக்கும் தாமரை நாச்சியாருக்கும் ஏதோ ஒரு அவநம்பிக்கை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களே யோசித்து பார்த்தாங்க. சங்கரன் மலையில இருக்கிற அரண்மனையில வந்து தங்கிக்கிட்டாங்க. திருமணமான புதிதில் பட்ட கஷ்டங்கள் நீங்கி தாமரை நாச்சியாருடைய தற்காத்து தற்கொண்டான் பேணி அப்படிங்கிற குறள் மொழிக்கு ஒத்த செயல்பாடுகளின் விளைவா வளமான வாழ்வு பெருகியதை அவங்க வீணாக்க விரும்பல. சங்கரன் மலைப்பகுதி ஒரு காலத்துல இயற்கையின் தொட்டிலாகவே இருந்த இடம். இளம் இதயங்கள்ல உணர்ச்சி அலைகளை எழும்பிட செய்யற வகையில சலசலத்து ஓடும் அருவிகளுடைய ஓரத்துல ஆடும் மயிலினங்கள், பாடும் குயிலினங்கள், துள்ளியோடும் மானினங்கள் இவை சேர்ந்து இன்பம் அனுபவிக்கும் காட்சிகள் ஏராளம் ஏராளம். இப்ப அந்த அளவுக்கு இல்லைனாலும் முன்னாடி குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் அந்த காட்சிகள்ல மயங்குனாங்க. அவங்கள இப்ப பிள்ளைக்குட்டி பெற்ற பெருமக்களா எதிரில் உட்கார வச்சுக்கிட்டு சங்கரன் மலையோட இயற்கை இன்ப சாரலாலதான் இல்லற சுகத்துடைய அருமையை அவங்க உணர தலைப்பட்டாங்க அப்படிங்கிறதோ அதை மேலும் விவரிப்பதோ அழகல்ல. உணர்ந்ததின் தொடர்ச்சியா தாமரை நாச்சியார் கர்ப்பமுற்றது கண்டு குன்றுடையானுக்கு கொள்ளை மகிழ்ச்சி. குடையூர்ல விழா எடுத்து கொண்டாடுனான். சங்கரன் மலையும் விழா கோலம் பூண்டுச்சு. தாமரை நாச்சியார் கருவுற்றிருக்கிற செய்தி ஆரிச்சம்பட்டிக்கும் வழக்கப்படி தெரிவிக்கப்பட்டுச்சு. அப்படி சொல்லி அனுப்பியதுல தாமரைக்கு விருப்பம் இல்லைனாலும் எதையும் மனதில் வச்சுக்கிட்டு அதுக்காக அலட்டிக்கொள்ளாத குன்றுடையான் அந்த தகவலை உரிய முறையில சம்மந்தி வீட்டுக்கு தெரிவித்து விட்டான். ஆனா கொங்கு வேளாளர் குல முறைப்படி கர்ப்பமுற்று 7வது மாதம் பண்டம் பலகாரங்களுடனும் பல்வகை கட்டு சாதங்களுடனும் போய் பெரிய விருந்தும் நடத்தி பெண்ணை தாயார் வீட்டுக்கு அழைத்து போகணும்.
ஆரிச்சம்பட்டிக்காரரான நீங்க வருவீங்கன்னு குன்றுடையான் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சதுதான் மிச்சம். இப்படி சொல்லிக்கிட்டே மாயவர் சின்னமலை கொழுந்த உற்று நோக்குனப்ப அவரு தன்னுடைய கடந்த கால போக்க நினைச்சு தலைய கவிழ்த்து கொண்டாரு. காலம் கடந்தாவது செய்துவிட்ட தவறுக்காக வருந்தினால் அதை பாராட்டத்தான் வேண்டும் அப்படின்னு உவகை பொங்க மாயவர் சொன்னதோடு தன்னுடைய வழக்கத்தையும் தொடர்ந்தாரு. தாமரை கருவுற்று 7 மாசம் ஆகிடுச்சு அப்படிங்கிற செய்தி வடநாட்டுல செல்லாத்தா கவுண்டருக்கு கிடைக்காம இருக்குமா? குன்றுடையானுக்கு குழந்தை பிறந்தா எதிர்காலத்துல வளநாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்க கூடுங்கிற பயம் செல்லாத்தா கவுண்டருக்கு ஏற்பட்டுச்சு. குன்றுடையானோ தனக்கு சேர வேண்டிய நிலப்பரப்பு சேரவில்லைனாலும் அதை பத்தி கவலைப்படாம இருக்கிறத வச்சு காவலாட்சி நடத்துகிறவன். அவனுக்கு பிறக்கிற குழந்தைகளும் அவனை போலவே மசையாக இருப்பாங்க அப்படின்னு யாரு கணிக்க முடியும்? அதனால குன்றுடையானுக்கு குலவிருத்தியே கூடாது, அது எதிர்காலத்துல தனக்கு பெரும் பகையாக விளங்கக்கூடும்னு செல்லாத்தா கவுண்டர் முடிவு கட்டினாரு. தாமரை நாச்சியாருக்கு பிள்ளை பேரு மருத்துவம் பார்க்கறதுக்காக 2 மருத்துவச்சிகள் தயாரிக்கப்பட்டாங்க. செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் அந்த மருத்துவச்சிகளுக்கு பல திட்டங்களை சொல்லி கொடுத்து அதுக்கு வெகுமானமா ஒரு பொற்கிளியும் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. தாமரைக்கு பிரசவ நேரம் வந்துருச்சு. வலி பொறுக்க முடியாம கத்தி கொண்டிருந்தப்ப குன்றுடையான் என்ன பண்ணுறதுனே புரியாம மனைவியுடைய துடிப்பை பார்த்து துவண்டு போனான். அந்த நேரத்துலதான் மருத்துவச்சிகள் 2 பேர் வந்திருப்பதா குன்றுடையானுக்கு செய்தி வந்துச்சு. மனைவி படுற துயரத்தை பார்த்து ஆண்டவன் தான் மருத்துவச்சிகளை அனுப்பி வச்சிருப்பதா அவன் நினைச்சுக்கிட்டான். உண்மையில அந்த மருத்துவச்சிகளை அனுப்பி வச்ச செல்லாத்தா கவுண்டருடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த மருத்துவச்சிகள் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு சூழ்ச்சியும் வகுத்து வழங்கிட்டாங்க. தாமரை நாச்சியார் புயல் வீசுவது மாதிரியான பிரசவ வலிக்கு ஆட்பட்டு கதறினாலும் கூட பிள்ளை பிறந்தவுடனே ஒரு அமைதிக்கு ஆளாகி மிகவும் களைப்புற்று கிடப்பா. அந்த சில வினாடிகள்ல தாமரையுடைய குழந்தைய மறைச்சுடணும். குன்றுடையான் குழந்தைய பார்க்க ஓடி வருவான். அவன்கிட்ட குழந்தையே பிறக்கலைனும் கருப்பையிலிருந்து உதிரம்தான் பெருகியதுனும் வயிற்றிலேயே குழந்தை சிதைந்து விட்டதால ஏற்பட்ட விபரீதம்னும் அந்த மருத்துவச்சிகள் சொல்லிடணும். இந்த திட்டத்தோடு பிரசவ அறைக்குள்ள அந்த மருத்துவச்சிகள் 2 பேரும் நுழைஞ்சாங்க. தாமரை நாச்சியார் வலி பொறுக்க மாட்டாம கூச்சலிட்டு கத்தி கொண்டிருந்தா. அரண்மனையில இருக்கிற பெண்கள் பதட்டத்தோடு பிரசவ அறைக்குள்ள வர முயற்சி செஞ்சப்பவும் மருத்துவச்சிகள் ரொம்பவும் கண்டிப்பா அவங்களையெல்லாம் தொலைவுல போய் இருக்க சொல்லிட்டா. குன்றுடையான் தவிச்சு போய் பிரசவ அறைய சுத்தி சுத்தி வந்தான்.
மருத்துவச்சிகள் அவனை பார்த்து, நாங்கள் எங்கள் வேலையை ஒழுங்காக பார்த்து அம்மாவுக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து உங்களிடத்தில் போய் அமருங்கள். இல்லாவிட்டால் நாங்கள் போய்விடுவோம். இப்படி சொல்வதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். இடையூறு எதுவும் இல்லாமல் எங்கள் கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக இதனை கூறுகிறோம் அப்படின்னு பவ்யமா சொன்னதும் குன்றுடையான், சரி சரி, எப்படியாவது தாமரைக்கு சுகப்பிரசவமானால் சரி, உங்கள் மீதும் ஆண்டவன் மீதும் பாரத்தை போட்டுவிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி இருந்த கண்களை துடைச்சவாறே அந்த இடத்திலிருந்து போயிட்டா. ரொம்ப நேரமா தாமரை நாச்சியார் பிரசவ வேதனையால துடிச்சதுக்கு அப்புறமா உச்சக்கட்ட வலி ஒன்றோடு குழந்தை பிறந்துருச்சு. ஆண் குழந்தை. தாமரையாள் மயக்கம் அடைஞ்சு துவண்டு கிடந்தா. பெரிய மருத்துவச்சி சின்ன மருத்துவச்சி கிட்ட குழந்தைய தூக்கி கொடுத்து மறைச்சு எடுத்துக்கிட்டு ஓட சொன்னான். அவளும் அந்த சிசுவை தூக்கிட்டு ஓடுனா. சின்ன மருத்துவச்சி ஓடுன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பெரிய மருத்துவச்சிக்கு ஆச்சரியம் ஒண்ணு காத்திருந்துச்சு. தாமரை நாச்சியார் மறுபடியும் பிரசவ வேதனையால துடிக்க ஆரம்பிச்சா. அடுத்ததா ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அதையும் பெரிய மருத்துவச்சி தூக்கிட்டு சின்னவ போன அதே வழியிலேயே ஓடுனா. ரெண்டு பேரையும் எதிர்பார்த்து கொண்டு கரும் போர்வையால தன்னை மூடிக்கொண்டிருந்த ஒரு உருவம் அந்த ரெண்டு குழந்தைகளையும் தன்னுடைய கைகள்ல வாங்கிடுச்சு. தாமரை நாச்சியார் ரெண்டு குழந்தைகளை பெற்ற களைப்புல சோர்வுற்று மயக்கம் தெளியாம படுத்திருந்தா. பிரசவ அறையில எந்த சத்தமுமே கேட்கலையே அப்படிங்கிற சந்தேகத்தோடு குன்றுடையான் மெல்லமா நடந்து வந்து எட்டி பார்த்தான். அப்பதான் கண் விழிச்ச தாமரை நாச்சியார் தனக்கு பக்கத்துல குழந்தை இல்லாததை பார்த்துட்டு, என் குழந்தை, என் குழந்தை, எங்கே என் குழந்தை அப்படின்னு கதறி அழுக தொடங்கினான். குன்றுடையானுக்கு எதுவுமே புரியல. அதுக்குள்ள அங்க சூழ்ந்து விட்டு அரண்மனை பெண்களை பார்த்து, குழந்தை எங்கே, அந்த மருத்துவச்சிகள் எங்கே அப்படின்னு அவன் ஆவேசமா கத்துனான். குழந்தைக்கு ஏதோ ஆகிடுச்சு அப்படின்னு யூகிச்சுக்கிட்ட தாமரை, என் குழந்தையை என்ன செய்தீர்கள் அப்படின்னு தேம்பி தேம்பி அழுதா. ஒரு குழந்தை அல்ல அம்மா, பிறந்தது இரண்டு குழந்தை, இரண்டும் இரண்டு சிங்கக்குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு கையில ரெண்டு குழந்தைகளையும் ஏந்திக்கிட்டு அந்த கரும் போர்வை அணிந்த உருவம் பிரசவ அறையுடைய வாசல்ல வந்து நின்னுச்சு. அந்த உருவத்துக்கு பக்கத்துல மருத்துவச்சிகள் ரெண்டு பேரும் விலங்குகளால பிணைக்கப்பட்டு நின்னாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு குன்றுடையான் பதறுனான். குழந்தைகளை கொல்ல திட்டம், குழந்தையே பிறக்கவில்லை என்று சொல்ல திட்டம், அந்த திட்டத்தையே தவிடு பொடியாக்கி விட்டேன், சதிகாரிகளையும் கைது செய்திருக்கிறேன். இப்படி கம்பீரமா பதில் கொடுத்துச்சு அந்த கரிய உருவம். தாமரை பிள்ளை பெற்ற களைப்பை எங்கேயோ தூக்கி எறிஞ்சிட்டு எழுந்தோடி வந்து குழந்தைகளை தன்னுடைய கையில வாங்கிக்கிட்டா. கரிய உருவம் தன்னை மறைச்சிருந்த கரும் போர்வையை விளக்குச்சு. போர்வைக்குள்ள இருந்தது ராக்கியண்ணன். குன்றுடையான் மெய் மறந்து ராக்கியண்ணனை கட்டி தழுவி கொண்டா.
மாயவர் இந்த நிகழ்ச்சியை வர்ணித்தப்ப குன்றுடையான் தாமரை நாச்சியார் ரெண்டு பேருடைய கண்களும் நீரை பொழிஞ்சுது. மத்தவங்க நீண்ட பெருமூச்சு விட்டாங்க. மாயவர் மேலும் தொடர்ந்தாரு. காணாம போக இருந்த குழந்தைகளை ராக்கியண்ணன் காப்பாத்தின கட்டம் வரையிலும் சொன்ன. அந்த குழந்தைகள் மறுபடியும் காணாம போனது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லிடுற அப்படின்னு அவரு தொடங்கினாரு.